அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்சம் தொடங்குதுங்க. இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது நாம் தவறாமல் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமாவாசை திதி. முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். முன்னோர்களினுடைய சாபமோ தோஷமோ நமக்கு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை வழிபடுவது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலர் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்றும் பார்த்திங்க அப்படின்னா முன்னோர்களை வழிபடுவாங்க, பித்ருக்களை வழிபடுவாங்க. ஒரு சிலர் குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினங்கள், அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி குறிப்பிட்டு வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபடுவது வழக்கம். இதுவும் வழிபட முடியாதவர்கள் மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக முன்னோர்களை வழிபடுவாங்க. ஏன்னா நாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு தான தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை செழுமையாக வளமாக இருக்கும். அவர்களினுடைய பரிபூரண ஆசை கிடைத்தால்தான் நம்மளுடைய சந்ததியினர் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷமோ பித்ரு சாபமோ நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மகாலயபட்ச அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க நாம் என்னெல்லாம் செய்யணும், குறிப்பாக என்ன மாதிரியான விஷயங்களை தவறாக செய்யணும், கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான சில ஆன்மீக குறிப்புகள் இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத பற்றின இதுவரைக்கும் அறிந்திராத தகவலை தான் இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பித்ருக்களினுடைய அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலத்தையே நாம் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்கிறோம். மகாலய அப்படின்னா ஒன்று சேருதல் அப்படிங்கிறத பொருளுங்க. அதாவது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு காலம்தான் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்வதுண்டு. மகாலயபட்சம் அப்படிங்கிறது புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்சம் அப்படிங்கிறது 15 நாட்களை குறிக்குதுங்க. மகாலயபட்சம் என்பது நம்மளுடைய முன்னோர்களுக்கான நாட்கள். இந்த 15 நாட்களும் முன்னோரை நினைத்து வழிபட வேண்டும். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கு வாழ்க்கையில அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடக்கிறதுல சிரமம் இருக்கலாம். ஜாதகத்துல பித்ரு தோஷம் அப்படின்னு பரிகாரங்கள் செய்ய அறிவுரைகள் வழங்கப்படலாம். அப்படி என்னதான் இருக்கு? பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இருந்த நம்மளுடைய முன்னோர்கள். அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும் வண்ணம் அவர்களுக்கு நாம் உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருத்தல், அவர்கள் நினைவின்றி வாழுதல் நமக்கு வாழ்க்கையில் பல சங்கடங்களை ஏற்படுத்தும். தற்போது மகாலயபட்ச காலம் நடந்து கொண்டு இருக்குங்க. இந்த காலத்தில் தர்ப்பணம், பித்ரு வழிபாடு எனும் முன்னோர்களினுடைய வழிபாடுகளுக்கு உகந்த காலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மகாலயபட்சத்தின் போது தீபம் ஏற்ற வேண்டிய நான்கு முக்கியமான இடங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்மள பலர் வீட்டில் இருந்து நம்மளுடைய முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வந்துட்ருக்கோம். மகாலயபட்சத்தின் போது அவர்களினுடைய புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகில் விளக்கு ஏற்ற வேண்டும். இதனால் முன்னோர்களுக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படுது. அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கிறாங்க அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக முன்னோர்கள் மகாலயபட்சத்தில் பூமிக்கு வருகையில் அரச மரத்தில் தங்குவதாக சொல்லப்படுது. அதனால் அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றுவதால் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவில் கிடைக்குமா. முன்னோர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சரியான பாதையையும் காட்டுவாங்களாம். மகாலயபட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் வாயில் வழியாக வர்றதுனால வீட்டின் வாயிலில் விளக்கு ஏற்றுவதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. வாயிலில் விளக்கு ஏற்றுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்துமே விலகும். வேத சாஸ்திரங்களின்படி தெற்கு திசை யம திசையாக கருதப்படுது. அதனால் இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களினுடைய ஆன்மா திருப்தி அடையுது. தெற்கு திசையில் 4 முக தீபம் ஏற்றினால் பித்ரு தோஷமும் நீங்க பெறும். இதன் மூலமாக உங்களுடைய தொழில் மற்றும் வணிகம், உங்களுடைய நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற தொடங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆண்டு அதாவது 2024வது வருடம் வரக்கூடிய மகாலய அமாவாசை மிக மிக சிறப்பானது. ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசையுடன் நிறைவடைகிறது. இதில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலயபட்சம் தொடங்கக்கூடிய நாளில் சந்திர கிரகணமும் மகாலய அமாவாசை நாளில் சூரிய கிரகணமும் நடக்க போகிறது. இந்த இரண்டு கிரகங்கள் 15 நாட்கள் இடைவெளியில் நிகழ்கின்றது. அதனாலேயே இந்த மகாலயபட்சம் ரொம்ப சிறப்புக்குரியது. மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. சரி, இப்போது மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று, அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி நாம் நம்மளுடைய முன்னோர்களை எவ்வாறு வழிபடுவது? அதாவது மகாலயபட்ச அமாவாசை அன்று 2ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. சூரிய கிரகணத்திற்கு முன்பாக அல்லது சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு நாம் நம்மளுடைய வீட்டை சுத்தப்படுத்தி நாம் தலைஸ்தானம் செய்து கொண்டு ஆற்றங்கரையிலோ அல்லது குளக்கரையிலோ இல்லை கடற்கரையிலோ சென்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு தான தர்ப்பணங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தில் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. எள்ளிரைத்து தர்ப்பணம் செய்வாங்க. அதாவது ஒரு வீட்டில் 4 ஆண்மகன்கள் இருக்காங்க அப்படின்னா மூத்தவர் மட்டுமே எள் இறைக்க வேண்டும். மற்றவர்கள் சாதாரணமான தர்ப்பணங்களை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த தர்ப்பணங்கள் அப்படிங்கிறது நாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களினுடைய அனைத்து எந்தெந்த புகைப்படங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கோ அனைத்து புகைப்படங்களையும் எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதில் சந்தனம் குங்குமமிட்டு வண்ண மலர்களால் அலங்கரித்து முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகள் என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ அதை அனைத்துமே வைத்து அதை அனைத்துமே நாம் சமைத்து படையலிட்டு நம்மளுடைய முன்னோர்களை வழிபடணும். நம்ம முன்னோர்களை வழிபட்டதுக்கப்புறமா அந்த உணவை சிறிது எடுத்து காகத்திற்கு வைக்கணும். காகத்திற்கு வைத்ததுக்கப்புறமா காகம் அந்த உணவை உண்டதுக்கு அப்புறம்தான் நீங்கள் உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கணும். குறிப்பாக பெண்கள் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளவே கூடாது.
ஆண்கள் மட்டும்தான் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளலாம். அதிலும் சுமங்கலி பெண்கள் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. நீங்கள் சமைக்கக்கூடிய பட்சத்தில் சிறிதளவேனும் உணவுகளை உட்கொண்ட பிறகு தான் சமைக்கணும். வெறும் வயிற்றில் நீங்கள் உணவுகளை சமைக்கக்கூடாது. அப்படி வெறும் வயிற்றில் நீங்கள் உணவுகளை சமைத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த படையலோ தான தர்மங்களோ அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தாது. அதனால் குறிப்பாக பெண்கள் வீட்டில் சமைப்பதற்கு முன்பாக தலைஸ்தானம் செய்து கொள்ளுங்க. முதல்ல நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் படையலுக்கான வேலைகளை செய்யணும்.